அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த பொருள்லாம் இருந்தே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நம்மளுடைய வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் இடங்களில் முக்கியமான இடம் இந்த பூஜை அறை அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்க இந்த அறையை நாம் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த பொருளை மட்டும் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு எந்த மாதிரியான பொருள் வச்சுருந்தா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு தலைமுறைக்கு நல்லது அப்படிங்கிற எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா வீட்லேயுமே பூஜை அறை அப்படின்னு இருக்கும். அப்படி பூஜை அறை இல்லைன்னா கூட சாமி படங்கள் தனியாக நம்ம வச்சு சாமி வழிபாடு செய்கிறதுக்கு அப்படின்னு ஒரு இடத்த நாம் குறித்து வச்சுருப்போம். அந்த இடத்த நம்ம எப்படி வச்சுக்கணும், எந்த பொருள் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் எங்கள் வீட்டில் நான் இந்த பொருள் வச்சுருக்கேன், இதனால் நிறைய ஒரு சுபிட்சம் கிடைச்சிது, எங்கள் வீட்டு பூஜை அறையை நான் இப்படி தான் பராமரிக்கிறேன், ஆனால் இந்த பொருளை மட்டும் நான் வைக்கவே மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு குழம்புறீங்களா? நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது சாமி கிட்ட போவோம், அடுத்ததாக ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நமக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்போம். அந்த வகையில் நீங்கள் போய் பார்த்து எந்த ஒரு ஜோதிடர்கிட்டையும் அது உங்களுக்கு சரியான பலன் கொடுக்கல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது வீட்டு பூஜை அறையை பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு இந்த பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்தது போல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அலையை அதிகப்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த பூஜை அறை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பூஜை அறை அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்மளுடைய அறையில் எத்தனையோ விதமான சுவாமி படங்கள் இந்த பூஜை அறையில் வச்சுருப்போம், சிலைகள் வச்சுருப்போம், நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களோட பலவும் வச்சுருப்போம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நாம் வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படக்கூடிய பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியமாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. இதுக்கு தினமும் நாம் பூஜை செய்யும்போது தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாடு செய்யலாம். இந்த கண்ணாடியில் தெய்வத்தினுடைய உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்மளுடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்களுடைய உருவமும் பிரதிபலிக்கிறதால கண்டிப்பாக அவர்களுடைய அருளும் ஆசையும் நம்ம வீட்டில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் அவசியம் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள், படங்களுக்கு பூஜை செய்யும் போது வெறும் விளக்கு ஏற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து தான் பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. நெய்வேத்தியமாக தினமும் ஒரு உணவு சமைத்து படைத்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் மிக மிக நல்லது. இதோடு இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் ஒரு பல்லியினுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் அங்கே குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில் மகாலட்சுமி தாயார் அந்த பல்லி இருக்கு சத்தம் போடுது அப்படின்னா அந்த திசையை நோக்கி நாம் வழிபாடு செய்கிறதும் அந்த இடத்துலையே நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்கிறதும் ரொம்ப நல்லது. மேலும் சாமி படங்களுக்கு முன் நம்ம ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்களகரமான பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக விநாயகருடைய பாதத்துக்கு அருகில் எப்போதும் சிறிது அரிசி வைத்திருக்கிறது நல்லது. இதனால நம்ம வீட்டில் எப்போதுமே உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும். பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தண்ணீர். அதாவது தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் எப்போதும் பஞ்ச பாத்திரத்தை காலியாக வைத்திருக்க கூடாது. சிறிது தண்ணீரும் இதில் ஒன்றிரண்டு துளசி இலைகளையும் ஏதாவது ஒரு பூக்களையும் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்களும் கடைபிடித்துட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த பூஜை அறையில் சாமி படங்களை வைக்க ஏற்ற இடம் மற்றும் திசை, பூஜை அறைக்கு ஏற்ற பொருட்கள் போன்றவற்றை பற்றி தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியங்க. அப்படி பார்க்கும்போது வாஸ்து சாஸ்திரம் படி வடகிழக்கு திசை ரொம்பவே மங்களகரமானதாக சொல்கிறாங்க. இதை பூஜை அறை அமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்குங்க. மேலும் வடகிழக்கு திசை அடுத்தபடியாக கிழக்கு அல்லது வடக்கு திசையில் பூஜை அறை அமைக்கிறது மங்களகரமானதாக கருதப்படுது. இது மட்டும் இல்லாமல் சாமி படங்களை கிழக்கு நோக்கி வைக்கிறது மங்களகரமானதாக கருதப்படுது. வடகிழக்கு திசையில் பூஜை அறை அமைக்கும் போது சாமி படங்களை வடக்கு நோக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் பூஜை அறையில் விளக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாக கருதப்படுறதால கண்டிப்பாக நம்ம விளக்கு வச்சுருக்கணுங்க. அதே போல் கற்பூர தீபம் காட்டுவது மிக மிக நல்லது. கண்டிப்பாக நாம் அந்த கடவுளுக்கு கற்பூர தீபம் காட்டி வைக்கிறது சிறப்பு. சாமி படங்களுக்கு பூக்கள் சூட்டுவது மங்களகரமானதாக கருதப்படுறதால கண்டிப்பாக பூக்கள் நம்ம வைக்கணுங்க. அதே போல் அந்த பூ காஞ்சி போயிடுத்து அது பழைய பூவாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே பல நாட்களுக்கு விடாமல் அதை சுத்தம் செஞ்சு அதை யாரோட காலிலையும் படாத மாதிரி சாமி பூக்களை நாம் எங்கேயாவது ஒரு ஆற்று நீர் ஓடுற இடத்துலையோ அல்லது யாரும் கால் படாத இடத்துலையோ கொண்டு போய் போடுறது தான் ரொம்பவே நல்லது.
சரி, பூஜை அறையில் பச்சையான படங்கள், எந்திரங்கள், அதாவது ஸ்ரீ சக்கரம் இது போன்றவற்றை வைக்கிறது ரொம்ப மங்களகரமாக கருதப்படுது. சரி, தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் உடைந்த படங்கள் அல்லது சிலைகளை வைக்கக்கூடாது. பூஜை அறையில் எதிர்மறை சக்திகள் இருக்கக்கூடிய பொருட்களை வைக்கக்கூடாது. மேலும் சமையல் அறையில் பூஜை அறை அமைக்கும் போது தென்கிழக்கு மூலையில் அமைக்கிறது மங்களகரமானதாக கருதப்படுது. அதே போல் சமையல் அறையில் பூஜை அறை அமைக்கும் போது சாமி படங்களை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நாம் கவனிக்கணும். சரி, இது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரத்தில் பூஜை அறைகளுடைய இடம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்திருக்குங்க. இந்த அறைக்கு விருப்பமான திசைன்னு பார்க்கும்போது நம்ம முன்பு பார்த்தது போல வடகிழக்கு, கிழக்கு மற்றும் வடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறை கட்டும்போது நாம் கட்டில அப்படிங்கிறத நம்ம எந்த மாதிரி இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படிக்கு அடியில், பிரதான கதவுக்கு முன்னால், கழிப்பறைக்கு அடுத்ததா அல்லது கழிப்பறைக்கு அல்லது குளியல் அறைக்கு சுவர் பக்கத்தில் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம தவறான செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நாம் இந்த ஒரு பூஜை அறை அமைக்கிறோம் அப்படின்னா ஃப்ளாட்களில் இருக்கும்போது பூஜை அறைக்கு வாஸ்துப்படி எந்த இடம் நமக்கு சரியானதாக வரும், தரைத்தளத்தில் கட்டப்பட வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அந்த வாஸ்து விதிப்படி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே போல் குறிப்பிட்டு நாம் அந்த பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலைகள் 9 அங்குல உயரத்துக்கு அதிகமாகவோ அல்லது 2 அங்குல உயரத்துக்கு குறைவாகவோ இருக்கக்கூடாது. காற்றின் சரியான ஓட்டத்தை உறுதி செய்வதற்கான சிலைகளை ஒருவருக்கு ஒருவர் சற்று தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னும், பிரார்த்தனை செய்யும் போது சிலைகளின் பாதங்கள் மார்பு மட்டத்தில் இருக்கணும் அப்படின்னும், அதே போல் பூஜை செய்யும் போது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கியவாறு சிலைகளினுடைய நிலை இருக்கணும். சிலைகள் ஒன்றை ஒன்று எதிர்பார்த்து கொள்ளவோ அல்லது பூஜை அறையின் கதவுகளையோ எதிர்கொள்ளவோ கூடாது. மேலும் அவை பல சிலைகளாக இருந்தால் ஒன்றுக்கும் அடுத்ததுக்கும் இடையில கொஞ்சம் இடைவெளி கண்டிப்பாக இருக்கணுங்க. அதை நம்ம பார்க்கணும். ஒரு சிலை மற்றொரு சிலை மீது உராசி கொண்டிருக்கிறது போல இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் 1 அங்குல தூரத்தையாவது வைத்து தான் வைக்கணும். அதே போல் ஒரு சிலை வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு, இல்லை படத்தில் இருக்க கண்ணாடி கொஞ்சம் உடஞ்சிருச்சு அப்படின்னா கூட அதை நாம் வச்சுக்க கூடாது. அதையும் தள்ளி வைக்கிறது தான் நல்லது. பூஜை அறைக்கு வாஸ்துப்படி வெள்ளை, வெளிர் மஞ்சள் மற்றும் நீலம் ஆகியவை மந்திரத்துக்கு மிகவும் மங்களகரமான நிறங்கள். வெள்ளை என்பது தூய்மையின் சின்னமாக இருந்தாலும் நீலமானது அமைதியான இடத்தை தருது. ரெண்டு சிறந்த தேர்வுகளையும் செய்கிறது. இந்த அறையில் கருப்பு, நீல நிறம் அல்லது வயலட் போன்ற அடர் நிறங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது நல்லது. வெளிர் நிற தரையையும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. மேலும் இந்த இடத்திற்கு வெள்ளை, பளிங்கு அல்லது கிரீம் வண்ண ஓடுகளை நீங்கள் தேர்வு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க.
மேலும் இப்படியாக பூஜை அறையை நாம் கவனிக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது போல் கடைபிடித்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.